Welcome to Amudhavin illam. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, 3 முக்கியமான சேவிங்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து 5 ரூபா காயின் எப்படி சேமிக்கலாம்னு பார்க்கலாம். இது வந்து ஏற்கனவே நம்ம காலண்டர் முறையில சேமிப்பு பத்தி போட்டிருக்கேன். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் 5 ரூபா, ரெண்டாவது நாள் 10 ரூபா, மூணாவது நாள் 15 ரூபா, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் 5 ரூபா 5 ரூபா நீங்க கூட்டிகிட்டே போகும்போது உங்களுக்கு கடைசி நாளான 30வது நாள்ல 2325 ரூபா சேர்ந்துருக்கும். இது சின்ன சேமிப்பு தான் இருந்தாலும் நம்மளோட தேவைகளுக்கு யூஸ் ஆகும். ரெண்டாவது சேமிப்பு வந்து 200 ரூபாய். வாரத்துக்கு ஒரு 200 ரூபாய் எடுத்து வைக்கிற மாதிரி நம்ம இதை சேமிக்கலாம். ஏதாவது நம்ம வெளியே போகும்போது மீறதோ இல்லை வேற ஏதாவது ஒரு காசு நமக்கு கிடைக்கும் போதோ அப்படி கூட இதை நம்ம சேர்த்துட்டு வரலாம். இந்த மாதிரி 200 ரூபாய் 4 வாரத்துக்கு சேர்க்கும் போது நமக்கு 800 ரூபாவா கிடைக்கும். அதை வச்சும் நம்ம ஏதாவது பண்ணலாம். அடுத்ததான் 500 ரூபாய். இது வந்து மாசத்துக்கு ஒரு முறை நம்ம சேமிச்சுட்டே வரணும்.